அனைவருக்கும் வணக்கம். எனக்கான ஜோதிட பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பயனுள்ள ஜோதிட கணிப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செப்டம்பர் மாதம் 25ஆம் தேதிக்கு பிறகு நவக்கிரகங்களில் ஏற்படக்கூடிய அதிரடியான மாற்றம் அப்படிங்கிறது 12 ராசிக்காரர்கள் மத்தியிலுமே வெவ்வேறு வகையில் தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பல வகையில் நன்மையை ஏற்படுத்தும். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த நவக்கிரகங்களினுடைய அமைப்பு செப்டம்பர் 25ஆம் தேதிக்கு பிறகு பார்த்தோம் அப்படின்னா பல்வேறு வகைகளில், அதாவது குடும்பமாகட்டும், அப்படி இல்லைன்னா உங்களுடைய திருமண வாழ்க்கை புதிதாக திருமணமாக இருக்கு அப்படின்னாலும் ஓரளவுக்கு மகிழ்ச்சி இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாங்க. கணவன் மனைவிக்கு இடையில ஒற்றுமை, அந்யோன்யம், பரஸ்பர அன்பு போன்றவை காணப்படும். அதே மாதிரி புதுமண தம்பதிகளுக்கு குழந்தை பேறு கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா திருமணம் தடைபட்டவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்கள் முயற்சிக்கக்கூடிய பட்சத்தில் தங்களுக்கு நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி அரசு சார்ந்த விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாகவும் வாய்ப்புகள் இருக்குது. இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த பல்வேறு விஷயங்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நடக்க ஆரம்பிச்சிடும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றி காண்பதற்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது அப்படின்னும் சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைய காலகட்டத்தில் பொறுத்த வரைக்கும் உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள், பணியிடங்கள் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலன்களை நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பட்சத்தில் இருக்கப்பெறுகிறது. இந்த நேரத்தில் நீங்கள் என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டாலும் அது தங்களுக்கு உடனுக்குடன் வெற்றி வகை சூட வாய்ப்புகளும் அதிகபட்சமாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீங்கள் நினைக்கிறது நினச்சபடி நடக்கிறதுல சின்ன சின்ன சிக்கல்கள் உருவாகலாம். அப்படிங்கிறதுனால எதிர்பார்ப்புகளை மட்டும் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் குறைத்து கொள்ளுங்க. அதே மாதிரி பண ரீதியான செலவினங்கள் அதிகரிக்கலாம். எவ்வளவு பணம் வருகிறதோ அவ்வளவுக்கு அவ்வளவு நீங்கள் செலவுகள் செய்தே பணம் கரைய ஆரம்பிச்சிடும். இது நாள் வரைக்கும் சேமித்த பணம் கரைவதற்கு உண்டான வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கப்பெறுகிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பண விஷயத்தில் அதிக கவனத்தை செலுத்துங்க. அதிலும் குறிப்பாக சொல்லணும்னா செலவினங்கள் விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். முதலீடு பண்ணுறீங்க, புதிதாக தொழில் ஆரம்பிக்கிறீங்க, இல்லை ஒரு சொத்து சுகம் வாங்குறீங்க அப்படின்னாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஆவணங்களை சரிபார்த்து நீங்கள் இதெல்லாம் செய்ய வேண்டியது அவசியம். ஒன்றுக்கு பல முறை யோசிங்க, இது சரியாக வருமா அப்படின்னு யோசித்து ஒரு முடிவெடுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் காலநிலைகள், சூழ்நிலைகள், குடும்ப சூழ்நிலைகள் அப்படின்றது வெவ்வேறு வகையில் இருக்கும். அதனால தங்களுடைய சூழ்நிலைக்கும் தங்களுடைய குடும்ப காலநிலைக்கும் ஏற்றவாறு நீங்கள் தான் யோசிக்க முடியும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜோதிடம் பார்த்தீங்க அப்படின்னா ஓரளவுக்கு இதில் பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு விதங்களில் காலநிலை சூழ்நிலைகள் மாறுன்றதால அதற்கு ஏற்றவாறு முடிவுகளை எடுக்க வேண்டியது அவசியமாகிறது. இந்த விஷயத்தில் பிரச்சனை அப்படின்னா நீங்கள் அதுக்கு ஏற்றவாறு நீங்கள் முன்கூட்டியே திட்டமிடுறது, அது சரி வருமா அப்படிங்கிறத யோசிக்கிறது, இதனால் பின்விளைவுகள் என்ன, என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிறத பற்றி யோசித்து அதற்கு பிறகு ஒரு முடிவெடுக்கிறதும் அதில் இறங்குறதும் ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி யார் பேச்சோ கேட்டும் வந்து அகலக்கால் எந்த ஒரு விஷயத்துலையுமே வைக்காதீங்க. முன்பின் தெரியாத நபர்களாகட்டும் இல்லை ரொம்ப நாள் பழகிய நண்பர்களாகட்டும் அவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்துலையுமே காலை வச்சு அகலக்கால் வச்சு சிக்கி கொள்ளாதீங்க. நீங்கள் உங்களுக்கு அந்த விஷயம் நல்லா தெரியும், நம்ம அதை செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து ஒரு விஷயத்தில் இறங்குறது சால சிறந்தது. மற்றவர்களை நம்பி எந்த ஒரு காரியத்திலையும் இறங்குனீங்க அப்படின்னா அது தங்களுக்கு பெரும்பாலும் நஷ்டத்தை தான் ஏற்படுத்தும், பிரச்சனைகளை தான் கொண்டு வரும். அதனால் கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. திருமணம் சார்ந்த விஷயங்கள் தடைபட்டு கொண்டு இருக்குன்னா அது நல்ல முடிவு வந்துடும். உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான உங்கள் குடும்பத்திற்கு ஏற்றவாறு, தங்களுக்கு ஏற்றவாறு, தங்களுக்கு பிடித்தவாறு ஒரு நல்ல வரன் அமையப்பெறும். அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி நல்ல வரன் அமைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளியூர் வெளிநாட்டு பயணங்களும் சாத்தியமாகலாம். ஆன்மீகத்தில் வந்து நாட்டம் அதிகரிக்க செய்யுங்க. ஆன்மீகம் தொடர்பான விஷயங்கள் தங்களுக்கு வந்து ரொம்பவும் பிடிக்கும், ஆர்வம் காட்டுவீங்க. இறைபணி, இறை துண்டுகள், திருப்பணிகள் போன்றவை மேற்கொள்வீங்க. இந்த மாதிரி நிறைய அடுக்கடுக்கான நல்ல நல்ல விஷயங்களை செய்வீங்க அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னா உடன் பிறந்தவர்களால் உதவியும் உற்சாகமும் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டங்க. அதே சமயம் ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்குவீங்க. கோர்ட்டு வழக்குகளில் ஓரளவுக்கு சாதகமான நிலையே இருக்குங்க. தாயின் உடல் நலத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது அவசியம். இது வரைக்கும் அலுவலகத்தில் இருந்து வந்த இறுக்கமான சூழ்நிலை மாறி உற்சாகமான சூழ்நிலை ஏற்படுங்க. எதிர்பார்த்து தடைப்பட்ட பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கப்பெறுவீங்க. வியாபாரத்தில் பற்று வரவு அப்படிங்கிறது சுமாராக தாங்க இருக்கும். வரவேண்டிய பாக்கி பணத்தை போராடி தான் வசூலிக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு அதிகப்படியான செலவுகளால் கடன் வாங்க வேண்டிய நிலை உருவாகுங்க. வேலைக்கு செல்லக்கூடிய பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல வாய்ப்புகள் இருக்க பெறுகிறது அப்படின்னு சொல்லலாம். அதே சமயம் சில நேரங்களில் பார்த்தோம் அப்படின்னா நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றாகவே இருக்க பெறும். இருந்தாலும் பார்த்தீங்க அப்படின்னா சில விஷயங்களில் வந்து ஒரு சில விஷயங்கள் நல்லபடியாக முடியவும் வந்து வாய்ப்புகள் அதிகபட்சமாகவே இருக்கிறதுங்க.
ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் திருமண முயற்சிகள் அப்படிங்கிறது நல்லபடியாக நடந்து முடியும். உறவினர்கள் நண்பர்களால் உதவியும் உற்சாகமும் உண்டாகலாம். சிலருக்கு வெளியூர் பயணங்களும் அதனால் உடல் அசதியும் உண்டாகும். அதனால் கொஞ்சம் திட்டமிடலோடு பயணங்களை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகிறது. அலுவலக சூழ்நிலை அப்படிங்கிறது வழக்கமான ஒரு நிலையே தான் இருக்கும். சக பணியாளர்கள் மத்தியில் கொஞ்சம் நீங்கள் கோபத்தை காட்டாமல் இருக்க வேண்டியது அவசியம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு மட்டும் வேலையில் இடமாற்றம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குங்க. அதன் காரணமாக தற்காலிகமாக குடும்பத்தை விட்டு பிரிந்திருக்கக்கூடிய நிலையும் உருவாகலாம். வியாபாரம் தொழில் அப்படிங்கிறது எதிர்பார்த்ததை விடவும் லாபம் சற்று குறைவாகத்தான் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். கையெழுத்து இடுவதற்கு முன்பாக பல முறை சிந்தித்து கையெழுத்து போடுவது, நன்கு படித்துவிட்டு கையெழுத்து போட வேண்டியது அவசியங்க. பங்குதாரர்கள் கொஞ்சம் அனுசரணையாக நடந்து கொள்வாங்க. குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இது ஒரு கலவையான நிலையை உருவாக்கக்கூடிய வகையில் இருக்க பெறுகிறது. அப்படிங்கிறதுனால எல்லா விஷயத்திலையுமே நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டிய அவசியம் இருக்க பெறுகிறது. அதே மாதிரி நீங்கள் நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருந்தாலும் பெரிய அளவில் இந்த காலகட்டத்தில் பாதிப்புகள் இருக்காது அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லலாம். இருந்தாலும் முயற்சிகள் ஒரு சில விஷயங்கள் எதிர்ப்புகளுக்கு பிறகு தான் உங்களுடைய முயற்சிகள் தங்களுக்கு சாதகமான பலன்களை தருங்க. நீண்ட நாட்களாக இருந்து வந்த பிரச்சனைகள் ஓரளவுக்கு முடிவு பெறும் அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருந்த வீண் பிரச்சனைகள் நீங்கி அமைதி ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. குடும்ப செலவுகள் அதிகரிக்கும் அப்படிங்கிறதுனால திட்டமிட்டு பட்ஜெட் போட்டு செலவுகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியங்க. அதே சமயம் மற்றவர்களுக்கு உதவ போய் வீண் பிரச்சனை உண்டாகலாம், கவனமாயிருங்க. வாகனங்களில் செல்லும்போது எச்சரிக்கையாக செல்ல வேண்டியது அவசியமாகிறது. மன துயரம் நீங்கக்கூடிய ஒரு காலகட்டம். சிற்றின்ப செலவு அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். மனதில் ஏதாவது ஒரு கலக்கம் ஏற்பட்டு கொண்டே தாங்க இருக்கும். காரணமே இல்லாமல் வீண் பழி சுமக்கவும் நேரிடலாம். நீங்க ஒதுங்கி சென்றாலும் வெளியே வந்து சிலர் சண்டை போடலாம். அதனால கவனமாக இருங்க. மாணவர்களுக்கு கல்வி தொடர்பான கவலைகள் நீங்கும். சக மாணவர்களிடம் இருந்த கருத்து வேற்றுமையும் குறையும். இந்த நேரத்தில் தொழில் வியாபாரம் தொடர்பான அலைச்சல் அதிகரிக்கலாம். வாடிக்கையாளர்களை அனுசரித்து செல்வது நல்லது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க கடுமையாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். எடுத்த வேலையை செய்து முடிக்கிறதுக்குள்ள பல தடங்கல்களை நீங்க பல தடங்கல்களை நீங்க சந்திப்பீங்க அப்படின்னு சொல்லலாம். குடும்பத்தில் இருப்பவர்களாலேயே டென்ஷனும் உண்டாகும். கணவன் மனைவிக்கு இடையில கருத்து வேற்றுமை வராம இருக்க மனம் விட்டு பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. எதுலையுமே ஒரு திருப்தி இல்லாதது போல இந்த காலகட்டம் தோன்றலாம். எடுத்த காரியத்தை செய்து முடிக்க அலைய வேண்டியதாகவும் இருக்கும். கொடுக்கல் வாங்கல சற்று கவனமாக இருங்க. வீண் செலவுகள் உண்டாகாம பார்த்து கொள்ளுங்க.
மற்றவர்களால் மன கஷ்டம் ஏற்படும். அதனால கொஞ்சம் உஷாராக இருங்க. மற்றவர்கள் விஷயத்தில் தலையிட வேண்டாம். அதே மாதிரி நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த ஒரு வேலையை செய்து முடிக்க அரும்பாடுபட வேண்டியதாக இருக்கும். எண்ணிய காரியங்கள் கைகூட சிறிது கால தாமதம் ஆகத்தான் செய்யும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்க செய்யலாம். நிலுவையில் இருந்த பணம் கிடைக்கிறதுல போராடி கிடைக்க பெறுவீங்க அப்படின்னும் சொல்லலாம். அதே மாதிரி இந்த நேரத்தை பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு பல விஷயங்கள் இழுபறியாகவே இருக்குங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருங்க. ஒரு சிலரை பொறுத்த வரைக்கும் வேலை தவறி உணவு உண்ணும்படி நேரலாம். தொழில திடீர் போட்டி இருக்கும். வீண் வார்த்தைகளை பேசுறதை தவிர்ப்பது நல்லது. மன நிறைவடைவதற்காக கூடுதலாக உழைக்க வேண்டியதாகவும் இருக்கலாம். அதிகமாக பணியாற்றுவதால் உடல் சோர்வடையவும் நேரிடலாம். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நல்லதுங்க. எடுத்துக்கொண்ட வேலைகளில் ஏதாவது வேண்டாத பிரச்சனை தலை தூக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில திறமை அதிகரிக்கும். விளையாட்டுகளில் ஆர்வம் உண்டாகும். ஆசிரியர்களினுடைய ஆதரவும் கிடைக்கப்பெறுவீங்க.